திண்டுக்கல் சீலப்பாடி ஆயுதப்படை மைதானத்தில் இருசக்கர வாகனங்கள் ஏலம். வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி, திண்டுக்கல் மாவட்டத்தில் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்ட 19 இருசக்கர வாகனங்கள் திண்டுக்கல் சீலப்பாடி ஆயுதப்படை மைதான வளாகத்தில் ஏடிஎஸ்பி மகேஷ் தலைமையில் அரசு தானியங்கி பணிமனையைச் சேர்ந்த உதவி பொறியாளர் வரதராஜன் முன்னிலையில் பொது ஏலம் விடப்பட்டது. இந்த ஏலத்தில் இருசக்கர வாகனத்தை ஏலத்தில் எடுப்பதற்காக ரூபாய் 1000 முன்பணத் தொகையை செலுத்தி அனுமதி சீட்டு பெற்று ஏலத்தில் கலந்து கொண்டு இருசக்கர வாகனத்தை ஏலம் எடுத்த நபர்கள் ஏலத்தொகையுடன் ஜிஎஸ்டி 18% உட்பட முழு தொகையையும் செலுத்தி வாகனத்தை பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்வில் திண்டுக்கல் மதுவிலக்கு காவல்துறை டிஎஸ்பி முருகன், மதுவிலக்கு காவல் நிலைய ஆய்வாளர்கள் வசந்த், லாவண்யா, சார்பு ஆய்வாளர் சரவணன், ஆயுதப்படை ஆய்வாளர் மற்றும் மதுவிலக்கு காவல் நிலைய போலீசார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வெஹிக்கிள் 12,500. கவர்மெண்ட் ரேட்டு 12,500. அந்த நாலாவது வெஹிக்கிள். நாலாவது வெஹிக்கிள் எது எடுத்து போய்? கார் நம்பர் 7, 15,000. 15. Token number 10, 15,100.